Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. என்னங்க, கலைஞர் அவர்களுடைய நாணயத்தை வந்து ஒன்றிய அரசு வெளியிடுது, இதை வந்து இவங்க முதலமைச்சர் எல்லாரும் வெளியிட போகிறாங்க, பார்த்தீங்களா திமுக பாஜகவுக்கு இடையே கள்ள உறவு இருக்குன்னு நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம், எங்களை தான் எப்போ பார்த்தாலும் பாஜகவோட பெப்பட்டு கை கைப்பொம்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள்லாம் பாஜகவை கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம், நாங்களாம் பாஜகவோட கிடையாது, இப்போ ஓப்பனாகவே தெரிஞ்சிருச்சா யாரும் யாரும் கொஞ்சம் கொலாவுறாங்க அப்படின்னு ஜெயக்குமார் நேற்று ஒரு கடுமையான விமர்சனத்தை வைத்து திமுக பாஜக உறவு இருப்பதை அம்பலப்பட்டு விட்டது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது வந்து நான் வாஜ்பேயினுடைய ஒரு பாஜக இருந்தது, அதே மாதிரி இப்ப modi யினுடைய ஒரு பாஜக இருக்கு. ரெண்டு ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இப்போ ஆஹ் திமுக வந்து பாஜக கூட கூட்டணி என்று வைத்துக் கொண்டால் கூட, ஒரு காலத்தில் இருந்தால் கூட, அது வந்து வாஜ்பேயினுடைய இருக்கின்ற ஒரு கூட்டணியாக தான் இருந்ததே தவிர அது பாஜகவோட இருக்கின்ற ஒரு கூட்டணியாக ஆஹ் நான் நிச்சயமாக அது ஆஹ் பார்க்க மாட்டேன். அது ஏன் பாத்தீங்கன்னா, இதுக்கு எனக்கு பெரிய விமர்சனம் வரும், இந்த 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 சென்டென்ஸ்க்கு எரிஞ்சுடுவார்கள். ஆனால் வாஜ்பேயி ஒரு பாஜக இருந்தது. அதுல வந்து அந்த பாஜக என்ன செய்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ராகுல் காந்தி வந்து ஒரு முறை நியூயார்க்ல வந்து ஒரு பிரச்சனையில வந்து மாட்டுறாரு. ஆஹ் அந்த ஒரு தருணத்தில் வந்து ஹமாரா பச்சா, நம்மளுடைய பையன், அவங்களை வந்து வெளியெடுக்க வேண்டும் என்று அங்க இருக்கின்ற அம்பாசடர் தூதுவருக்கும் அதே மாதிரி இருக்கின்ற கவுன்சிலர் அபிஷியலுக்கும் வலியுறுத்தின ஒரு நபர் வாஜ்பேயி. அதாவது அதுல வச்சு அரசியல் செய்யவில்லை. ஒரு ஒரு தர ஒரு இடத்துலையும் வந்து அதே மாதிரி சோனியா அம்மையாருக்கு உடம்பு சரியில்லாத அந்த சமயம் என்று நான் கருதுகிறேன்.
ம்
அந்த சமயத்திலையும் இவர் இவர் தான் இன்டர்வியூ பண்ணி, இல்ல இல்ல நீங்க தான் வெளியூர் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டும் என்றாலும் அப்பயே இப்ப சொன்னாரு. ஆனா அவர்கள் செல்லவில்லை என்றது அடுத்த விஷயம். அப்போ ஒரு அரசியல் நாகரிகம் அந்த சமயத்துல இருந்தது. modi யினுடைய பாஜக அந்த அரசியல் நாகரிகம் கிடையாது. ஒரு தவறை செய்து விட்டால் தவறு செய்து விட்டேன் என்று ஏற்றுக்கொள்கிற இடத்தில் வந்து வாஜ்பேயி இருந்தார். அது அதே மாதிரி right man the wrong party என்று விழிக்கும் போது அவர் அதற்கு எதிராக வந்து how can right man be in the wrong party என்ற அந்த விஷயத்தை வந்து ரொம்ப கடுமையாக வந்து
அது வைகோ போன்றவர்கள் தானே அடிக்கடி சொன்னாங்க. வாஜ்பாயை பாராட்டுறதுக்காண்டி இந்த வைகோ தானே, வைகோ போன்றவர்கள் தானே அடிக்கடி அந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க.
ஆமா, அதை தாண்டி அவர் வந்து இந்த பல காலத்துக்கு வந்து ரைட் மேன் the wrong பார்ட்டின்றதுக்கு அவர் வந்து எதிர்வினையே ஆற்றவில்லை. கடைசியில தான் பாராளுமன்ற பாராளுமன்றத்துல வந்து அவர் எதிர்வினையாக ஆற்றுறாரு. இத்தனைக்கும் ஆர் எஸ் எஸ் காரர். அப்படி இருந்தும் கூட நாகரிகம் அறிந்த நபர்கள், நாகரிகம் வந்த எவ்வளவோ ஆர் எஸ் எஸ் காரர்கள் எனக்கு தெரியும்.
ஆமா,
அப்போ அந்த ஒரு நாகரிகம் இருக்கு இல்லையா, அந்த நாகரிகத்தை வந்து இவர்கள் கடைபிடிக்கவில்லை. அப்போ சக சவர்கனுடைய படம் வந்து மகாத்மா காந்திக்கு மகாத்மா காந்தியினுடைய படத்துக்கு எதிரான ஒரு இடத்துல வந்து எப்படி பிளேஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதுவும் திமுகவுடைய ஒத்துழைப்பாளர் தான் பிளேஸ் பண்றாங்க, சென்ட்ரல் ஹால்ல பிளேஸ் பண்றாங்க. அப்போ அதெல்லாம் வாஜ்பேயி காலத்துல தான் நடந்தது. அப்போ சவர்கருக்கும் சவர்கர் என்பவர் வந்து மகாத்மா காந்தி கொலை வழக்கில் ஒரு அக்யூஸ்டா இருந்த நபர், அக்யூஸ்ட் ஆறுன்னு நினைக்கிறேன், அக்யூஸ்டா இருந்த நபர். ஆனால் அது ஒரு பாஜகவினுடைய ஒரு இஷ்யூ இல்லை என்றால் அவர்களுக்கு அது மிக தேவையான ஒரு விஷயம் என்று அவர்கள் வந்து வைத்து விட்டார்கள். இது modi யினுடைய பாஜகவும் கிடையாது. இந்த ஒரு அகாமடேட்டிங் மனப்பான்மை வந்து கிடையாது. இப்போ modi யினுடைய பாஜக சற்றே விலகி இருக்கின்ற ஒரு நிதின் கட்கரி ஆனாலும் ஒரு ராஜ்நாத் சிங் ஆனாலும் இவர்கள் வந்து திமுக மட்டும் கிடையாது, ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை கூட தொடர்பு வச்சிருந்தேன் என்று நான் கூறுவேன். அப்ப ஃப்ரண்ட்லைன் பத்திரிகைக்கு ஒரு காலத்துல வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு காலத்தில் இந்த பத்து வருட காலத்தில் பாத்தீங்கன்னா அது ராஜ்நாத் சிங் மட்டும்தான், வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நபர் தான் ராஜ்நாத் சிங்.
ம் ம்
அப்போ ராஜ்நாத் சிங் எங்கிருந்து ஜெயித்து வந்தார் என்று பார்க்க வேண்டும். லக்னோவில் வந்து ஜெயித்த மனிதர், யூபியிலிருந்து ஜெயித்த மனிதர். இன்னைக்கு இருக்கின்ற பெரும் பிரச்சனையா வந்து பாஜக உள்ள இருக்கின்ற பெரிய பிரச்சனையை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் யோகி ஆதித்யநாத்துக்கும் நரேந்திர modi க்கும் எதிர இடையிலான அந்த ஒரு ஆஹ் சண்டை தான் ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. யோகி ஆதித்யநாத் வந்து பல ரெண்டு முறை வந்து அசம்பிளியில ஆஹ் தொட்டும் தொடாம பேசியிருக்கிறாரு. ஆஹ் நான் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அப்போ அந்த ஒரு பேக்ரவுண்ட்ல நாம் இதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதே வந்து இப்போ ஒரு modi யை அழைத்திருந்தால், ஒரு அமித்ஷாவை அழைத்திருந்தால் நமக்கு மிக தெளிவாக தெரியும் இது வந்து ஆஹ் சும்மா ஒரு விஷயம் கிடையாது. அதாவது ஆஹ் கலைஞரனுடைய அந்த இதை வந்து நாணயத்தை வந்து ரிலீஸ் பண்ற அந்த தகுதி வந்து என்னை பொறுத்தளவு வந்து ராஜ்நாத் சிங் இருக்கிறது. அது நரேந்திர modi க்கோ அமித்ஷாவுக்கோ கிடையாது.
ம் அப்போ இது ஒரு ஒரு அரசு, இது ஒரு டிஎம்கேங்கிறது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட், அங்கே இருக்க bjp கவர்மெண்ட்டுடைய ரெப்ரஸன்டேட்டிவ். இந்த அடிப்படையில் தான் புரிஞ்சுக்கணுமே ஒழிய இதை ஒன்றே ஒரு அரசியல் கணக்காக பார்க்கக்கூடாதுன்னு தான் பார்க்குறீங்க.
அது இல்ல, பாஜகனா இது வந்து modi பாஜக என்று இருக்கின்ற பாஜகவிலிருந்து சற்றே விலகி அவர்கள் வந்து ஆஹ் ஒரு ஒரு நியூட்ரல் பர்சன், அதாவது பாஜக இருக்கின்ற இன்னும் கொஞ்சம் ஒரு டீசென்ட் பர்சனை கூப்பிட்டு பண்றாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். ஆஹ் இது வந்து நிச்சய நிச்சயமாக நரேந்திர modi யை அழைத்திருக்கலாம், நரேந்திர modi வந்திருப்பார், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேங்க.
ம் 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 ம்
ஆஹ் அமித்ஷாவை அழைச்சிருக்கலாம், அமித்ஷா வந்திருப்பார், ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன்.
ம்.
அப்போ இவர்கள் ரெண்டு பேரையும் அழைக்காம ராஜ்நாத் சிங் அழை அழைக்கிறதுக்கு ஒரு அரசியல் இருக்கிறது. அப்ப அதுல போய் நீங்க வந்து இவர்கள் கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள். இது அதிமுக வந்து fully owned subsidiary company of B J P மாதிரி தானே செய்து கொண்டிருந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முடியும் வரை. அதாவது அண்ணாமலை வந்து ஏறி மிதிக்கிற மட்டும் ஆஹ் அதிமுக வந்து நரேந்திர modi யினுடைய காலில் தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து அம்மாவையும் அதே மாதிரி வாத்தியாரையும் வந்து இந்த அளவுக்கு குறை சொன்ன பிறகுதான் அவர்களால் வந்து அங்க இருக்க முடியவில்லை என்ற சூழல் வருகிறது. நான் மறந்து விடுவேன் இந்த விஷயங்களை, நான் மறந்து விட முடியாது. அப்படி சொல்ல சொல்லுங்க, அண்ணாவை பத்தியோ கலைஞரை பத்தியோ இழிவான விஷயங்களை வந்து யாராச்சும் இந்த பாஜகவினர்கிட்ட சொல்ல சொல்லுங்களேன், பார்க்கலாம் என்ன நடக்கும்ட்டு.
ம், ம், ம். ஸோ தமிழ்நாட்டினுடைய அந்த மரபு தெரியுது, அரசியல் மரபு, இதெல்லாம் தொடக்கூடாத விஷயங்கள்னு. அதனால் அது அதை தொட்டால் பிரச்சனையாகும்னு அது ஹெச் ராஜா மாதிரி நபர்கள் அவ்வப்போது விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கலைஞர், அண்ணா, பெரியார் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறாங்க. பட் அவங்க இப்போ லைம் லைட்டில் இல்லை.
இல்ல இல்ல இதுல வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜக எதிர்ப்புன்றது பெரிய அளவுல கிடையாது.
ம், ம்.
modi எதிர்ப்பு தான் அதோட அதிகமா இருக்கிறது, அமித்ஷா எதிர்ப்பு எதிர்ப்பு தான் அதை விட அதிகமா இருக்கிறது. நீங்க பாஜக என்ற ஒரு கட்சி, அதாவது கோயிலுக்கு போற நபர்கள் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் என்ன, கோயில்ல இருக்கின்ற அந்த எல்லாமே ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் பண்கின்ற ஒரு கட்சி என்று பாஜக வந்து தோற்றமளிக்கிறது.
ம்.
அதுதான் அவர்களுடைய செல்லிங் பாயிண்ட். என்ன செய்கிறார்கள்ன்றது வேற விஷயம், பட் இதுதான் செல்லிங் பாயிண்ட்.
ம், ம், ம்.
இந்த மாதிரி ஒரு கட்சி வந்து தமிழகத்துல வந்து பிடித்தமான கட்சியா தான் இருக்கும்.
ம்.
அதுல வருகின்ற modi செய்கின்ற விஷயங்கள், தமிழ்நாட்டுக்கு எதிராக செய்கின்ற விஷயங்கள்னாலதான் modi க்கு எதிராக ஒரு மனப்பான்மை வருகிறது. அது நமக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. அந்த மனப்பான்மை வந்து ராஜ்நாத் சிங் எதிராகவே கிடையாது, ஒரு நிதின் கட்கரிக்கு எதிராக கிடையாது.
ம், ம்.
இன்ஃபேக்ட் ஒரு நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக கூட தெரியாது. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்க இங்க வந்து செய்கின்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, கோயில்ல போய் உண்டியில காசை போடாதுன்னு சொல்றது, அதே மாதிரி இப்ப
<laughs>
அதே மாதிரி
உங்க அப்பா விட்டு போனாமா ஏடிஎம், நாங்கன்னா ஏடிஎம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க கேட்கறப்பெல்லாம் பணம் தரேன்னு கேட்டாங்களே.
அதான் அந்த எம்எஸ்எம்இஸ்ல போய் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டதுக்கு அந்த ஆள் மேல சாடி விடுறது, இந்த மாதிரி அவர்கள் வந்து ஒரு அரகண்ட் லேடியாக வந்து தமிழ்நாட்டுல பார்க்கப்படுகிறார்.
ஆமா.
அதுதான் பிரச்சனையா இருக்கிறது.
ம்.
ஜெய்சங்கர் மேல அப்படி ஒரு உணர்வே கிடையாது.
ம்.
இப்போ பல நபர்கள் மேல அந்த மாதிரி, இப்போ தோமார் வந்து தோமார் மேல அவரோட உணர்வே கிடையாது, அந்த மாதிரி உணர்வு கிடையாது. நரேந்திர modi க்கு எதிரான ஒரு மனப்பான்மை இங்க இருக்கிறது, பாஜகவுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை கிடையாது.
ம்.
பாஜகவுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை இருந்தால் அண்ணாமலைக்கு எப்படி ஓட்டு வரும்?
ம். ம்.
இல்ல பாஜகவுக்கு எப்படி ஓட்டு வரும்? ஹெச் ராஜாவெல்லாம் ஒரு ஒரு காமெடி பீஸா தான் பாக்குறாங்க.
ம்.
அது பரவாயில்ல, அவர் பேசிட்டு போட்டோம்.
ம். ம். இல்லை, இப்போ பா நேற்று அதிமுகவினுடைய செயற்குழுவில் முக்கியமான விஷயம் சசிகலா தினகரன் அது ஒரு பக்கம் இருந்தாலுமே பாஜக எதிர்ப்பை தீவிரமாக பேசியிருக்காங்களே. நீ எப்படி ஸ்டேட்டுக்கு நிதி தராமல் ஏமாத்தலாம், நிதி தரணும், பட்ஜெட்லேயும் நிதி தரல, இந்த மாதிரி எந்த நலச்சி திட்டங்களுக்கும் தரலைங்கிற குரலை வந்து அதிமுக செயற்குழுவில் பேசியிருக்காங்களே, இதை எப்படி எடுத்துக்கிறது? திமுகவோட நாங்கள் தான் பாஜக எதிர்ப்பாளர்னுங்கிற இடத்துக்கு இபிஎஸ் வந்துட்டாரா? இனி பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அழுத்தி சொல்றாரா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
இது இது வந்து modi ங்கிற வார்த்தையை சொல்ல சொல்லுங்களேன், அப்பதானே தெரியும்.
ஆ.
அப்பதான் சரியாகும்.
ம்.
அதானே வரமாட்டேங்குது.
modi திட்ட மாட்டாரு. ஆ.
modi திட்ட மாட்டாங்களே.
ம்.
தமிழ்நாட்டுல என்ன உணர்வு? தமிழ்நாட்டுல நான் இன்னைக்கு சொல்றேன், பாஜகவுக்கு எதிரான ஒரு பெரிய உணர்வு எல்லாம் கிடையாது.
ம்.
அந்த அந்த உணர்வு இருக்குமே ஆனால் நிச்சயமாக பாஜக நிற்கின்ற கேண்டிடேட், அது பல முறை நின்ற சி பி ராதாகிருஷ்ணனா சரி, பொன் ராதாகிருஷ்ணனாலும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனாலும் சரி, இவருக்கெல்லாம் ஒரு வாக்கு வர்றதுக்கே வாய்ப்பு கிடையாது.
ம். ம்.
ம் ம்
அப்ப எதிர் யாருக்கு எதிரான மனப்பான்மைன்னு பாத்தீங்கன்னா modi க்கு எதிரான மனப்பான்மை. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் அது ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புது விஷயங்கள் நடக்கிற மாதிரி தானே தெரிகிறது. ஒரு வாரம் வந்து இப்ப இது லேட்டஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயிலுக்கு காசு கொடுக்குறது. எல்லா ஊருக்கும் காசு கொடுப்பாங்களாமா, இந்த ஊருக்கு மட்டும் காசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்? இந்த கேள்வி வருமா வராதா?
ம் அதான் ஆயிரம் ரூபாயே நம்ம கொடுத்துருக்காங்களே, க போதாதா? ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஏதோ கொடுத்துருக்காங்களே. இவ்வளவு ஓப்பனாக பாஜக எதிர்ப்பு பேசினாதான் இங்கே பிழைக்க முடியுங்கிற சூழல் இருக்குது. அப்போ டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் அப்படியே பாஜக ஆட்களாகவே மாறிட்டாங்க. அப்போ ஏடிஎம்கேனா இபிஎஸ் மட்டும்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இனி சசிகலாவோ ஏதோ யாரையும் எதிர்பார்க்கவே முடியாது அதிமுகவில். அப்படி தானே? அப்படி ஒரு நிலை போயிருச்சா?
எனக்கு ஒரு அதுல இல்ல எனக்கு எனக்கு ஒரு ஆஹ், சந்தேகம் அதுல என்னன்னா, ஒரு வேளை சசிகலா வந்து சேர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குங்க.
அது உறுதியாயிருச்சா?
ஏன் பாருங்க, இப்ப அதிமுகவை பொறுத்தவரை நிச்சயமாக எடப்பாடியினுடைய கட்சியாக மாறி இருக்குது, நோ டவுட் அபவுட் it. ஆனால் ஆஹ், அதே நேரத்துல ஓபிஎஸ் ஆனாலும் சரி, ஆஹ், நம்மளுடைய ஆஹ், தினகரன் டிடிவி ஆனாலும் சரி, ரெண்டு பேரும் வந்து ரெட்டைலைக்கு எதிராக நின்ற ம- மனிதர்கள். இந்த போன தேர்தலில் வந்து ரெட்டைலைக்கு எதிராக போட்டியிட்ட நபர்கள், அவர்களை வந்து கட்சியில் சேர்க்க முடியாது நிச்சயமாக. அப்போ அதை தாண்டி இருக்கின்ற நபர் பார்த்தீங்கன்னா சசிகலா மட்டும்தான். அவர் அவருக்கு வந்து ஆறு வருட காலம் வந்து போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்ப அவர் வந்து அவரை வந்து சேர்த்துக் கொள்வதில் வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் வரப்போற இது கிடையாது. அதை எப்படி செய்வாருன்னு தான் பிரச்சனையா இருக்கு. அது எப்படி செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒரு அந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கி அஹ், உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக நீங்கள் அதை செய்துதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் அந்த கம்ப்ளீட்டாக சவுத் ஊத்திக்கும். அதற்கு எதிராக நீங்களால் சவுத்துனா என்டையர் சவுத்துன்னு சொல்ல முடியாது, பட் ஒரு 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 ஜியோகிராஃபின்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் ஒரு முப்பது சீட்ல வந்து டிஃபரன்ஸ் வரப்போகுது.
ம்
அந்த முப்பது சீட்ல வந்து உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டு இல்லைனால் ப- ம- பத்தாயிரம் ஓட்டு வர வேண்டும் என்றால் அதற்காக நீங்க என்ன பாடுபட போறீங்கன்னா, இவர் இவங்களை உள்ள கொண்டு வந்து இவர்களுக்கு ஒரு ராஜ்மாதா ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு பிரச்சனையாக பார்வையில்லை. அது வந்து தேர்தலுக்கு அருகாமையில் பண்ணா போதும், இப்ப பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு கவுண்டர் கட்சியாக மாறக்கூடாது, இல்லை என்றால் அப்படி ம- ஒரு பெர்செப்ஷன் வரக்கூடாது. அந்த பெர்செப்ஷன் வந்து விட்டால் நிச்சயமாக அதிமுக தான் அவங்களுடைய நெகட்டிவ் வரப்போகுது. அதை தாண்டி உங்களுக்கு அலையன்ஸ் தேவைப்படுது. இன்னைக்கு வந்து பாத பாமக வந்து பாஜகவை நம்பி வந்து தேர்தல் நிக்காது, அசம்பிளி தேர்தல் நிக்காது, கம்ப்ளீட்டா கட்சியே காலி ஆயிடும்.
ம்
அப்ப அதனால அவர்களால் ப- இப்போ வந்து திமுக கூட்டணியில் வந்து இடமில்லாத சூழல் இருக்கிறது. அதனால வந்து அவங்க அதிமுக கூட்டணி தான் வந்து வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப இதில் கூட பார்த்தோம், நம்மளுடைய விருதுநகர்ல பார்த்தோம் எவ்வளவு க்ளோஸ் கான்டெஸ்ட் நாம் பார்த்தோம்.
ம்
இப்ப விருதுநகர்ல விருதுநகர்ல அஹ், இப்போ வந்து அப்போ விஜய் பிரபாகருக்கு இல்லை என்றால் தேமுதிகவுக்கு ஏதோ சில இடங்கள்ல வந்து பாக்கெட்ஸ்ல வந்து அஹ், ஆள் இருக்கிறது, ஓட்டு இருக்கிறது என்று இப்போ வந்து நிரூபணம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
அப்போ வந்து அவர்களுடைய அந்த ஸ்ட்ரென்த் ஆனாலும் சரி, இவர்களுடைய ஸ்ட்ரென்த் ஆனாலும் சரி, இனி விஜய் வரதா இருந்தால் விஜயினுடைய ஸ்ட்ரென்த் ஆனாலும் சரி, இதெல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்துதான் வர வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இல்லை என்றால் அதிமுகவுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில வந்து திமுக வந்து ஜெயிச்சிடும். இன்றைக்கு தேர்தல் நடத்தினால் திமுக தாராளமாக ஜெயித்துவிடும்.
ம்
ஏ, ஒரு அசம்பிளி தேர்தல் தாராளமாக ஜெயித்துவிடும்.
ம். செங்கோட்டையன் மட்டும் அவ்வப்போது சசிகலாவுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் இபிஎஸ் தலைமையை கொஞ்சம் அவ்வப்போது கேள்விக்குட்படுத்துவதாகவும் தொடர்ச்சியாக வருது. தம்பிதுரை கொஞ்சம் பாஜகவுடன் லிங்க்ல இருக்கிறதா சொல்றாங்க, காலேஜ் இதெல்லாம் இருக்கிறதுனால. ஆனால் செங்கோட்டையன் மட்டும் அவ்வப்போது ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு மாதிரி சொல்றாங்களே.
அது வந்து இண்டிவிஜுவல் லெவல்ல வந்து பலரும் பல விஷயங்கள் செய்துதான் கூட. இப்போ வந்து திமுக இருக்கிறவர்கள் வந்து அதிமுக தொடர்பு வைக்கவில்லையா? இல்லை என்றால் அதிமுக இருக்கின்ற இருந்த எவ்வளவு நபர்கள் தான் இன்னைக்கு வந்து திமுக வந்து சீனியர் அமைச்சர்கள் கூட இருக்கிறார்கள்.
ம்.
வேலுல இருந்து ஆரம்பிச்சு அனிதா ராதாகிருஷ்ணன் வரையான நபர்கள் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் ஏழு பேர் வந்து சீனியர்ஸ், செந்தில் பாலாஜி எல்லாம்.
ஆமா ஆமா. சேகர் சேகர் பாபு, முத்துசாமி, ரகுபதி, செந்தில் பாலாஜி, வேற யார் என்ன ஏவாவேலு, நிறைய வருவாங்களே.
ஆமா ஆமா. சோ அந்த நிலையில் வந்து எல்லாரும் தொடர்புகள் வைத்து வைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அதுல வந்து ஒரு தவறு இல்லை என்ற ஒரு ஆஹ் பார்வைதான் என்றது.
ஆ ஆ. ம் ம்
எல்லா எல்லா நபர்களோடும் தொடர்பு வைக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்கிறது. இன்றைய கால சூழல் வந்து அவசியமா இருக்கிறது. யார் எப்போ வந்து, அதாவது இப்போ ஒரு ரம்மி ஆடுற மாதிரி தான், யார் வந்து ஜோக்கரா வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அப்ப அவர்களை வந்து தேவைப்படுகிறார்கள்.
ம்
அப்போ வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக நீங்க வேற யாரை நம்ப முடியும்? முன்னாடி காலத்துல எல்லாம் பத்திரிகையாளர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். இப்போ பத்திரிகையாளர்கள் நம்பினா அதுதான் அவுட் என்ற ஒரு ஒரு நிலைமை இருக்கிறது. அதனால வந்து அது சரி, அவர் வந்து செய்தி போட்டு விட்டுருவாங்கன்ற நிலைமை இருக்கிறது. அப்போ அதனால அது சரி வராது என்று அவர்களே வந்து தொடர்பில் இருக்கிறதா, அது தவறில்லை என்று நான் கருதுகிறேன். செங்கோட்டையனை பொறுத்தவரை நிச்சயமாக அவர்கள் வந்து ஆஹ் எந்த காலத்திலையும் எல்லாரோடும் வந்து ஒரு நல்ல உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் நினைப்பார்.
ம்
அப்படி இருக்கின்ற ஒரு நபர் வந்து நிச்சயமாக எல்லா அரசியல் பிளேயர்ஸோட, ஆல் பொலிட்டிக்கல் பிளேயர்ஸோட தொடர்புல தான் இருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
ம் ம். ரொம்ப முக்கியமான தகவல்கள். அதிமுக பொதுவாக தமிழ்நாட்டினுடைய அரசியலை பேசும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க. நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸும் நீங்கள் நிறைய தரவுகளோடு சொல்லுவீங்க. பட் தமிழ்நாடு பாலிடிக்ஸுங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நேரடி தொடர்புடையதுனால இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை பற்றி அதிக இண்டிவிஜுவலாகவே நிறைய பேருடைய உங்களுக்கு பழக்கம் எல்லாம் உண்டுங்கிறதுனால அந்த லூப் அண்ட் கார்னர் தெரியுங்கிறனால இந்த விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய மாற்றங்கள், யார் தொடர்பு, புதிதாக வரக்கூடிய கட்சிகள், கம்யூனிட்டி பேஸ்டான க ஓட்டு கன்சால்டேட் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் வந்து ஓட்டு ஃபேக்டராக மாறப்போகுது. அந்த அப்போ என்னென்ன மாதிரி முடிவுகளை எடுக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி உங்களுடைய அரசியல் பார்வைகளையும் உங்களுடைய அனுபவங்களையும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி ஜீவா.